ஈஸ்ட் இந்தியா என்ற கம்பெனி பேரில் 89 வருஷமா நம்ம டார்ச்சர் பண்ணோம் போயிட்டான்னு நினைச்சா பாகிஸ்தானும் சைனாவும் நம்மளை விடுற மாதிரி இல்லை. இவங்களுக்கு ஹெல்ப் அமெரிக்கா. அகிம்சையா இருக்கிறவன் தானே, இவன்கிட்ட மோதி பாப்பன் வந்தவங்கள ஓட வச்சதுதான் நம்ம பொக்ரான் சோதனை. பொக்ரான் சோதனையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம அமைதியாக இருந்துச்சுன்னா விட மாட்டாங்கன்னு ஜவஹர்லால் நேருவும் ஹோமி பாபாவும் தொடங்கினதான் இந்த பொக்ரான் சோதனை. ஆனால் நமக்கு வந்த சோதனையை பாருங்க. 1964ல் ஜவஹர்லால் நேருவும் 1966ல் ஹோமி பாபாவும் இறந்துட்டாங்க. அதே ரத்தம் அப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம அயன் லேடி அந்த பிளானை கையில் எடுத்து 1974 மே 18 அன்னைக்கு அந்த பிளானை சக்ஸஸ் பண்ணிட்டாங்க. அதோட நிற்காம வாஜ்பாய் அப்துல் கலாமும் சேர்ந்து 1998 மே 11 அன்னைக்கு Pokhran II சோதனையும் பண்ணி எங்களை அடிக்க தெரியாம இல்லை, அடிக்க கூடாதுன்னு தான் இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. சும்மா அதிருது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆடிட்டாங்க அமெரிக்கா. இந்திய வரைபடத்திலே இல்லாத பொக்ரானை உலகுக்கே தெரிவிச்சது இந்த சோதனை தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.